செய்வினைகளை எரிக்கிற விளக்கு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அறிவு நண்பர்களுக்கு சொல்கிறேன், ஏழை எளிய மக்களுக்கு சொல்கிறேன். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்து எந்த ஒரு செலவு இல்லாமல் நம்மளே நம்ம வீட்டில் நம்ம கையால் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த அந்த வித்தைகளால் சாங்கியங்களால் நாம் ஓடுற இந்த ஊமத்தை விளக்கு தான் எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும், அது செய்வினையாக இருக்கலாம், பில்லியாக இருக்கலாம், சூனியமாக இருக்கலாம், ஏவலாக இருக்கலாம், இதுபோன்று எத்துணை ஒரு பிரச்சனைகளும் வீட்டில் இருந்தாலும் எல்லாத்தையும் வலிச்சு தொடச்சி எடுக்கிற விளக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஊமத்தை விளக்கு. ஏன் ஊமத்தையை பயன்படுத்துகிறாங்க? ஏன் எலுமிச்சை பயன்படுத்தக்கூடாதா? ஏன் பூசணியை பயன்படுத்தக்கூடாதா? வெள்ளை பூசணியை பயன்படுத்தக்கூடாதா? எதுக்கு ஊமத்தை அப்படின்னா, எதுக்குமே அடங்கலை, எதுக்குமே அடங்கலை, ரொம்ப அதிகமாக உக்கிரமாக செய்யக்கூடாத வினைகளை மேலே இருக்கிற தெய்வத்துக்கு, நமக்கு, குடும்பத்துக்கு இது போன்று பேரிழப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு அநீதியின் பக்கம் சத்தியத்திற்கு எதிராக நிற்கிற ஒரு சிலரால் செய்யப்படும் மாந்திரீக தாந்திரீக வித்தைகளை உடைப்பதற்கு பயன்படுறதான் இந்த ஊமத்தை விளக்கு. சரிங்க, இப்படி போ இந்த விளக்கு போட்டால் என்ன ஆகும்? இது என்னது இந்த ஊமத்தைன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதான். இது பார்த்துருப்பீங்க, காட்டுப்பகுதியில் ஊமத்தை முள் மாதிரி இருக்கும். இந்த காயை எடுத்துகிட்டு வந்து இதே மாதிரி இது விளக்கு போடுறதுக்கு நாலு விளக்கோ ரெண்டு விளக்கோ அல்லது ஒரு விளக்கோ போடலாம். சரி, இதில் விளக்கு போட இது மாதிரி இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விளக்கு சாதாரண எண்ணெயில் நாம் போடக்கூடாது. இதற்குரிய சக்தியை கொடுக்குற மாதிரி தீய வினைகள்லேருந்து நம்மளை காத்து கொடுக்கறதுக்கு எது மாதிரியான எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா, இழுப்பு இழுப்ப எண்ணெய்னு சொல்லுவாங்க. இழுப்ப எண்ணெய்னு அதை நீங்கள் கேட்டால் கிடைக்கும். அந்த எண்ணெயில் விளக்கு போடணும். இதே மாதிரி இதை எடுத்து உள்ளே இருக்கிற அந்த விதைகளை வெளியே எடுத்து இந்த ஊமத்தையை தயார் செய்து, இது எதுக்கு போடுறோம் அப்படின்னா, யாருக்கும் நம்ம போய் யாருக்கும் நல்லது கெட்டது கெட்டது செய்கிறதுக்கு இல்லை, நம்மளை நாம் பாதுகாக்கிறதுக்கு. குலதெய்வத்தோட அருளால் நம்ம முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த மாந்திரீக தாந்திரியங்களை எதிர்த்து சண்டையிட தெரியாத ஏழை எளிய மக்களுக்கு நம்ம முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த விளக்கு தான் இப்போ நாம் பார்க்குற ஊமத்தை விளக்கு. இந்த விளக்கு போட்டோம் அப்படின்னா வீட்டில் எங்கே இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகளை இந்த விளக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா, இந்த விளக்கின் வெளிச்சம் வெளியேற்றம். அதே சமயம் இது போன்று அந்த ஊமத்தங்காயில் குங்குமமும் மஞ்சளும் தடவி நாம் வெளியே வைக்கும்போது எப்பேற்பட்ட தீய சக்திகளை உள்ள அனுமதிக்காது. சரிங்க, இது என்னன்னு பார்ப்போமே. இது ஊமத்தை விளக்கு போடும்போது அந்த ஊமத்தங்காயில் இருக்க விதைகளை எடுத்து அதில் விளக்கு போடுவோம். இழுப்பு எண்ணெயை போட்டு திரியை போட்டு நாம் எண்ணெய் ஊற்றுவோம். அது உள்ள விளக்கு வெளியவும் போடலாம். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது.
முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை பூஜை அறையில் போடுறதுக்கு முன்னாடி, பெரும்பாலும் பூஜை அறையில் போடுறதை தவிருங்க, பூஜை அறைக்கு வெளியே தலைவாசலில் போடுங்க. இல்லை தெய்வத்துக்கே ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்கள் சாமிகிட்ட உத்தரவை கேட்டுட்டு உத்தரவை வாங்கிட்டு ஒரு பூ கட்டி போட்டு, ஒரு விபூதி ஒரு குங்குமத்தை கட்டி அல்லது வெள்ளை பூ சிவப்பு பூவை கட்டி போட்டு உங்கள் சாமியை பரிபூரணமாக நினச்சி இந்த விளக்கு போடலாமா, இந்த ஊமத்தை விளக்கு போடலாமா, இது போட்டால் இருக்கிற பிரச்சனைகளை சரியாகுமா அப்படின்னு கன்னி மூலையிலையோ ஈசானி மூலையிலையோ உத்தரவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை போடணும். சரிங்க, இது எப்படி இது எப்படி அப்படின்னா, இது மாதிரி வெளியே தலைவாசலில் ஒன்று குங்குமம், ஒன்று இன்னொன்று மஞ்சள். இது எதுக்கு அப்படின்னா தீய சக்திகளை உள்ளே அனுமதிக்காமல் இருக்கிறது. சரி, இன்னொன்று என்ன அப்படின்னா, இதே மாதிரி இந்த விளக்கில் இழுப்பு எண்ணெய், இழுப்பு எண்ணெய் என்ன பண்ணணும், இதே மாதிரி இதை நான் வச்சு கையில் வச்சுருக்கிறது அந்த இழுப்பு எண்ணெய். இந்த எண்ணெயை இதே மாதிரி அந்த நான்கு விளக்குலையும் ஊற்றணும். இதில் அடுத்து திரி எடுத்து வச்சுக்கிறணும். அதாவது இதை ஏன் இழுப்பு எண்ணெயில் போடுறோம் அப்படின்னா, ஏன் முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி அதற்குரிய அதற்குரிய அந்த வினைகளுக்கு ஏற்ப சக்திகளை உண்டாக்குறதுக்கு தான் இந்த ஊமத்தங்காயும் அதே சமயம் அந்த ஊமத்தங்காயில் இருக்கிற அந்த இழுப்பு எண்ணெய். சரி, இப்போ இதில் இந்த கடுகு கடுகு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை சுற்றி அந்த கடுகை கொஞ்சம் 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 அந்த ஈம அந்த இழுப்பு எண்ணெய் மேலே விளக்கில் போடணும். அதாவதுங்க இது ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுக்கு தேவையானது என்ன? ஊமத்தங்காய், இழுப்பு எண்ணெய், அதில் கடுகு. அதுக்கப்புறம் நாம் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம். மஞ்சள் குங்குமம் வைக்கிற அதை நாம் வீட்டுக்கு வெளியே தலைவாசலில் வைக்கணும். வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் ஒன்று. இன்னொன்று, இந்த விளக்கு போடுற அந்த விளக்கு எங்கே பிரச்சனை, வீட்டுக்கு உள்ளே இருக்கா அல்லது வீட்டுக்கு வெளியே இருக்கா, பூஜை நாம் வணங்குற சாமியாக இருக்கா, அப்படி இருந்தால் தெய்வத்திட்ட உத்தரவை கேட்டு நம்ம வீட்டு வாசப்படியில் நம்ம போட முடியும். இது மாதிரி செய்வதன் மூலமாக ஏழை எளிய மக்கள் நம்மளை நாம் நாம் வணங்குற குலதெய்வத்தோட அருளால் பாதுகாக்க முடியும். சத்தியமான உண்மைங்க. போய் ஆயிரம் கோடி கோடியாக லட்ச லட்சமாக ஆயிரம் ஆயிரமாக பணத்தை கொடுக்காம நம்ம கையால் நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு, நமக்கு இருக்கிற விளைவுகளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு, நம்ம பிள்ளை குட்டிகளை காக்கிறதுக்கு, நம்ம தெய்வம் நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு, நமக்கு நமக்கு நாமளே நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த ஊமத்தை விளக்கு தான் இன்றைக்கி அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ அந்த விளக்கில் திரி போட்டு திரி போட்டு இதை வந்து எப்படி அதனுடைய இடது பக்கம் வலது பக்கம் வைக்கணும். இப்போ அந்த திரி போட்டு அந்த அந்த இழுப்ப எண்ணெயில் அந்த கடுகு போட்டு அந்த இழுப்ப எண்ணெயில் திரியை போட்டு இப்போ அதை நம்ம மனசில் நினச்சி விளக்கு போடணும். எது மாதிரி எப்பேற்பட்ட எதுவாக கண்ணுக்கு தெரியாத எத்துணை தீய வினைகள் இருந்தாலும், பில்லியா சூனியமா ஏவலா திட்டுமரப்பாடா பேயா பிசாசா காத்தா கருப்பா எதுவாக இருந்தாலும் அது எல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஏழ்மையான மக்க, ஏழை எளிய மக்க வீட்டில் தெய்வத்தை மட்டுமே மனசில் வச்சு சத்தியமான மக்க போடுற இந்த விளக்கில் எல்லாத்தையும் நாம் வணங்குற சாமி இந்த ஊமத்தை விளக்கின் மூலமாக அதை வெளியேற்றி கொடுத்து சுத்தப்படுத்தி கொடுத்து நமக்கு அழகான ஆரோக்கியத்தை வளர்ச்சியை செய்யும், நமக்கு கொடுக்கும். இது வீடாகவும் இருக்கலாம், நாம் தொழில் செய்கிற இடமாகவும் இருக்கலாம், அல்லது நாம் அடிக்கடி வாசம் செய்கிற இடமாகவும் இருக்கலாம். எந்த இடத்துல இது ஒரு செய்வினை பொருளாக இருந்தாலும் அந்த பொருளுக்கு உயிர் இருந்தால் உயிரற்ற பொருளாக பொருளாக மாற்றி விட்டுரும். ஒரு ஏவலாக இருந்தால் அந்த ஏவல் எத்தே எப்பேற்பட்ட ஏவலாக இருந்தாலும் அதன் உயிரை பறித்து அதை இந்த எல்லையை விட்டு வெளியேற்றிடும். அதனால் இந்த விளக்கை இந்த விளக்கை போடும்போது பரிபூரணமாக நினச்சி மனசில் நாம் வைக்கிற கோரிக்கையை நினச்சி உங்கள் குலதெய்வத்தை பரிபூரணமாக நினச்சி நீங்கள் விளக்கு போடணும். எந்த அளவு தெய்வ நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவு தான் நாம் செய்கிற சாங்கியம் நாம் பலிக்கும். நாம் வந்து வெறும் கேட்டோம், வாயால் கேட்டோம், காதால் கேட்டோம்னு இதை செய்கிறதுனால பிரயோஜனம் அல்ல. நாம் வைக்கிற கோரிக்கை, நாம் வைக்கிற வணங்குற தெய்வம், நாம் உண்மையான எந்த அளவு சத்தியமான வழியில் நடந்திருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இது போன்ற ஒரு சில ஊமத்தை விளக்குகள் இதிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. இப்போ இந்த ஊமத்தை விளக்கை நாம் ஏற்ற போகிறோம். ஏற்றுறதுக்கு முன்னாடி பரிபூரணமாக மனசில் நல்லா நினைக்க போகிறோம். இந்த எல்லையில் எந்த திசையிலிருந்து, எந்த உருவத்தில், எந்த வடிவத்தில், எந்த ஒரு நிலையில் அது வந்து நின்னாலும் இங்கே இருக்கிற மக்களை காத்து இந்த ஊமத்தை விளக்கில் தெய்வம் பேசி முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து இந்த எல்லையை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு பரிபூரணமாக அந்த தெய்வத்திட்ட கோரிக்கையை வச்சு இதை பொருத்தி நாம் அந்தந்த இடங்களில் நாம் வைக்க போகிறோம். வீட்டுக்கு உள்ளே விளக்கு வைக்க போகிறோம். சாமி ரூம் பூஜை அறைக்கு வெளியே வைக்க போகிறோம். வாசல் படியில் வெளியே நாம் இந்த ஊமத்தை அந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் நாம் வச்சு நம்மளை நாம் பாதி பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.